வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தற்போது வாழ்வின் மதிப்பு அறியாமை என்ற தலைப்பின் கீழ் சிந்திக்க உள்ளோம். வாழ்வின் மதிப்பு எது? வாழ்வின் மதிப்பு என்பது வாழ்வின் நோக்கம் என்றுதானே அர்த்தம். அப்ப வாழ்வின் நோக்கம் எது? நமது வாழ்வின் நோக்கமே பிறப்பின் நோக்கம் தானே. அப்ப பிறப்பின் நோக்கம் எது? பிறப்பின் நோக்கம் இறைத்தன்மையை உணர்வதாகும், அதாவது இறை நிலையை அடைவதாகும். இறைத்தன்மையை உணர்வது என்றால் என்ன? இறைத்தன்மையை உணர்வது என்பது தன்னை உணர்வதாகும். இறைத்தன்மையை உணரும் கலையே பிரம்ம வித்த கலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம இறைத்தன்மையை உணர்றதுங்கிறது நம்மளை பத்தி தான் நம்ம உணர்ந்துட்டு இருக்கோம். நாம் நிறைய படிச்சிருக்கோம், நிறைய கலைகளை கத்துட்டு இருக்கோம். ஆயர்கலைகள் அறுபத்தி நாலும் கத்துட்டு இருப்போம். பிரம்மவித்த கலையான இறைநிலையை உணரும் கலையை கற்காவிட்டால் கற்றது அனைத்தும் மண் புகும் உடல் விழுந்தால் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க, ஆயர்கலைகள் அறுபத்தி நாலுமே கற்றிருப்பாங்க. ஆனா பிரம்மவித்த கலையான இறைநிலையை உணரும் கலையை கற்காவிட்டால் கற்றது அனைத்தும் மண் புகும் உடல் விழுந்தால், இல்லையா? அப்ப இறைநிலையை உணர உதவும் தவத்தை கற்காவிட்டால் கற்றது எல்லாமே மண் புகும் தானே. இப்ப இதுதானே நடந்துட்டு இருக்கு. இப்ப யாராக இருந்தாலும் முடி சார்ந்த மன்னரும் உருவி பிடி சாம்பல் அப்படிம்பாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வாரு, என்னமோ படிச்சோம், டிகிரி மேல டிகிரி வாங்கி அடுக்கி வச்சிருப்போம், ஆனா தன்னை பற்றி படிக்காம விட்டுட்டோமே. தன்னை படிக்காதவன் எதை பற்றி படிச்சு என்ன பிரயோஜனம்? அவன் தன்னை படித்து விட்டால் எல்லாவற்றையும் படித்து விட்டான் தானே அர்த்தம். அத திருமூலர் அழகா சொல்லுவார் பாருங்க, என்னை அறிந்திலேன் இத்தனை காலமும் என்னை அறிந்த பின் ஏதும் அறிந்திலேன். முதலில் தன்னை யார் என்பதை அறிந்து கொள்ள யாருமே முற்படுவதில்லை. எனவே முதலில் உன்னை நீயே அறிந்து கொள். அப்படி அறிந்து கொண்டால் அனைத்தும் அறியலாம் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அது மாதிரி எத்தனை கலைகள் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் தன்னை அறியக்கூடிய அந்த கலையை கற்றிருந்தால் மட்டும்தான் எல்லாவற்றையும் கற்றதற்கான அஹ் சமமான ஈக்குவாலிட்டி கொடுக்க முடியும். கண்ணதாசன் கூறியிருப்பார் பாருங்க, பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படையினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், மனிதன் தன் ஆற்றலால எவ்வளவு கத்துக்கிறான். இப்ப பாருங்க, தொழில்நுட்பம் எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கு, போக்குவரத்து வசதி எவ்வளவு நமக்கு இருக்கு, விஞ்ஞான வளர்ச்சி எல்லாம் மீறி போயிருக்கு. இருக்கின்ற இடத்துல எல்லா காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிச்சிடுறோம், அதுவும் நொடியில. எவ்வளவு உலகம் சுருங்கிருச்சுன்னு பாருங்க. மருத்துவ வசதியா இருக்கட்டும், விஞ்ஞான எல்லைக்கு போய் நிக்குது. எல்லாவற்றையும் மனுஷன் கத்துக்கிறான், எவ்வளவோ சேர்த்துக்கிட்டு இருக்கான், நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான். அன்பர்களே பாருங்க, என்னைக்கோ ஒரு நாள் மண்ணுக்கு இரையாகத்தானே போகிறான். அத ஒரு வரியா சொல்லியிருப்பாரு பாருங்க, நடராஜர் பத்து திருமனை வை முனுசாமி சாமிகள் சொல்லியிருப்பாரு. தனமலை இருந்தென்ன, கனப்பயிர் எடுத்தென்ன, தரணியும் ஆண்டென்ன, குருவாய் இருந்தென்ன, சீடர்கள் இருந்தென்ன, தன் பிறவி உறவு கோடி எல்லாம் என்ன சுத்தி இருந்தென்ன, யமன் ஓலை ஒன்றை கொண்டு வரும்போது அதை தடுக்க உதவுமா அப்படின்னு கேக்குறாரு பாருங்க. தனமலை இருந்தென்ன, கனப்பயிர் எடுத்தென்ன, தரணியும் ஆண்டென்ன, குருவாய் இருந்தென்ன, சீடர்கள் இருந்தென்ன, தன் பிறவி உறவு கோடி எல்லாம் என்ன சுத்தி இருந்து என்ன, யமன் ஓலை ஒன்றை கொண்டு வரும்போது அதை தடுக்க உதவுமா அப்படின்னு சொல்றாங்க. சிந்திக்க வைக்கக்கூடிய வரிகள் பாருங்க. என்ன க கற்றுக்கொண்டாலும், என்ன செயல் செய்தாலும், விண்ணையே நம்ம தொட்டுட்டு வந்தாலும் இறுதியில மண்ணுக்கு தானே இரையாக போகுது. அப்போ அதை கடந்த ஒரு நிலையை அவன் அடைந்தால் தானே அது ஒரு பெரிய கலை நம்ம சொல்ல முடியும். அப்ப மரணத்தையே வெல்லக்கூடிய வித்தை தானே பெரிய வித்தையா இருக்கும். அந்த மரணத்தை வெல்ல வேண்டும் என்றால் மரணமில்லா ஒருவனை என்றுமே நிலைத்து இருக்கக்கூடிய, நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒன்றை தான் பற்றி கொள்ள வேண்டும். நாம் அந்த நிரந்தரமான மெய்ப்பொருளை பற்றுக்கோடாக பிடித்து கொள்வதற்குத்தான் இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம். அப்படி நோக்கம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுடைய பாதையும் பயணமும் அதை நோக்கி தானே போகும். சோ அதை கத்துக்கிறதுல தானே நம்முடைய முடிவான இலக்கம் இருக்க முடியும் இல்லையா? இப்போ பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு எவ்வளவோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம், இதை படி, அதை படி, இதை தெரிஞ்சுக்க, அதை தெரிஞ்சுக்க, இந்த கிளாஸ் போ, அந்த கிளாஸ் போ. ஆனா இறைநிலையை உணவ உணர்வதற்கான அறிவை வளர்ப்பதற்கு ஒரு முயற்சி நம்ம எடுத்துக்கிறோமா? இல்ல அதை கொடுத்துருக்கோமா? அந்த முயற்சி தானே எவ்வளவு பெரிய பெரும் முயற்சி. அத விளக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான கவி பாருங்க. வித்தை என்றால் பிரம்ம வித்தை உயர்வதாகும், வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது, அத்விதமாகி அவன் எங்குமாகி அணுமுதலால் அண்டங்களாகி தாங்கும் சுத்த வெளி சூனியமாய் நிறைந்த தன்மை சூட்சமமாய் அனுபவமாய் அறிந்து நிற்கும் தவத்தின் முடிவான தானே ஆன தன்னை அறிந்த வித்தை அது தர்க்கம் வேண்டாம். ரொம்ப அருமையான பாடல். இதோட ஒவ்வொரு விளக்கமும் வந்து நமக்கு நிறைய பொக்கிஷங்களை, ரகசியங்களை திறந்து காட்டுது. வித்தை என்றால் பிரம்ம வித்தை உயர்வதாகும். வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது. அத்விதமாகி அவன் எங்குமாகி அணு முதலால் அண்டங்களாகி தாங்கும் சுத்த வெளி சூனியமாய் நிறைந்த தன்மை சூட்சமமாய் அனுபவமாய் அறிந்து நிற்கும் தத்துவத்தின் முடிவான தானே ஆன தன்னை அறிந்த வித்தை அது தர்க்கம் வேண்டாம். இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய வித்தை வேணா இருக்கலாம், ஆனா இறைவனை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய கலைதானே மிகப்பெரிய வித்தையா இருக்கும். நம்ம நிறைய மகான்களை பார்க்கிறோம், அவங்கள போற்றி பாடுகிறோம், வழிபடுகிறோம், கடவுளா கும்பிடுறோம். எதை கற்க வேணுமோ அதை கற்றுவிடு. அதுதான் சொல்றாங்க பாருங்க, வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது. எப்படி வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது? எவ்வளவு படிச்சாலும் எதை கேட்டாலும் என்ன பேசினாலும் கிடைக்காது. அது ஒரு அனுபவ பூர்வமாக உணரக்கூடியவையாகும். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. இனிப்பு பதார்த்தத்தை பற்றி பக்கம் பக்கமா பேசுவோம். அந்த இனிப்பு உன்னால சுவைக்காம அதை பற்றி அறிய முடியுமா? ஒரு பதார்த்தத்தை நேரடியா ருசிச்சாதானே அதை அனுபவிக்க முடியும். ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா அந்த சுவையை பற்றி பேசுவாங்க, ஆனா நீ சுவைக்காமல் அது உணர முடியாது. அதுதான் வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது. அது போல எவ்வளவு வேண்டுமானாலும் நீ படிச்சிருக்கலாம், ஆனா கற்ற ஒன்றை அனுபவித்தால் மட்டுமே உன்னால உணர முடியும். அத்விதமாகி அப்படின்னு இருப்பாங்க பாருங்க அந்த கவியில. அப்படின்னா எல்லாமே அவனாக இருக்கிறான். அவன் எங்குமாகி, அவனன்றி வேறு ஒரு பொருள் கிடையாது. அவனே எல்லாமாகி இருக்கிறான், அவனே எங்குமாக இருக்கிறான். அது எப்படி சொல்லுவாங்க பாருங்க, அவனே இடமாக இருக்கிறான், அவனே பொருளாக இருக்கிறான், அவனே அதை இயக்கியும் காத்தும் வந்து கொண்டிருக்கிறான். அதுதான் பாருங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அணு முதலால் அண்டங்களாகி, அணுவாகவும் இருக்கிறான், பெரிய பெரிய அண்டங்களாகவும் இருக்கிறான்.
சின்ன அணுவிலிருந்து மிகப்பெரிய அண்டங்களாக இருப்பதோடு இல்லாம மட்டும் அன்பர்களே, அந்த வரிகளை நல்லா கவனிச்சு பாருங்க. அணு முதலால் அண்டங்களாகி தாங்கி அந்த தாங்கக்கூடிய பொருளாகவும் அந்த இடமாகவும் அவனே இருக்கிறான். பொருளும் அவனே, இடமும் அவனே, தனக்குள்ளே தான் அடங்கி இருக்கிறான். அப்போது அண்டங்களாகி தாங்கி நிற்கும் பொருளும் அவனே, இடமும் அவனே, அதை இயக்குபவனும் அவனே. என்ன ஒரு அருமையான வரி பாருங்க. சுத்த வெளி சூனியமாய், தன்னிடத்துல எதுவுமே இல்லாம காட்டிக் கொள்றது. நம்முடைய ஐம்புலங்களுக்கு எதுவுமே தெரியாது, அது ஒன்றுமே இல்லாத ஒன்றாக தெரிகிறது. ஆனால் சுத்தவெளி சூனியமாய் தெரியும், ஆனால் சூட்சமமாய் அனுபவமாய் அறிந்திருக்கும். அது சூட்சமமாய் அவ்வளவு விஷயங்களை அது தனக்குள்ள வைத்திருக்கு. அந்த சூட்சும நிலையை சென்றால் தானே நம்மளால அதை உணர முடியும். ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒண்ணுமே இல்லை. அவன்தான் இந்த உலகத்திற்கு எல்லாமே, அவன்தான் எல்லாமே, அவன்தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறான் என்று பார்ப்பவர்களுக்கு தன்னை பற்றி அவன் காட்டுகிறான். ஒன்றும் இல்லை என்றால் அவன் ஒன்றும் இல்லை, இல்லை என்றால் அது இல்லை, உண்டு என்றால் அது உண்டு. சுத்தவெளி சூனியமாய் நிறைந்த தன்மை சூட்சமமாய் அனுபவமாய் அறிந்து நிற்கும். அத்தனையும் அதுக்குள்ளதான் அந்த ரகசியத்தை வச்சிருக்கு. தாங்கும் பொருள் பெரிதா, தாங்கப்படும் பொருள் பெரிதா? இவ்வளவு அண்ட சராசரங்களும் அந்த சுத்த வெளியில தானே சுழன்றுகிட்டும் மிதந்துகிட்டும் வந்துட்டு இருக்கு. நீ தாங்கும் பொருளை பார்த்து தாங்கப்படும் பொருளையும் பார்த்து நாம் வியந்து நிற்கிறோம். அதை எல்லாம் தாங்கி கொண்டிருப்பவனே அவனுக்கு அந்த மூல பொருளை நாம் பார்த்தோமா? நம் கண் எதிரிலே நாம் பார்க்கின்றதை பார்த்து வியந்து பார்க்கிறோம் இல்லையா? நாம் சூரியனை பார்த்து வியக்கிறோம், சந்திரனை பார்த்து வியக்கிறோம், புயல் வந்தா வியந்து பார்க்கிறோம். பற்பல நம்முடைய ஐம்புலங்களுக்கு எட்டுகின்ற பொருள்களை எல்லாம் பார்த்து வியந்து நிற்கிறோம். அந்த பொருள்களுக்கு எல்லாம் மூலகர்த்தாவான அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? விவேகானந்தர் ஒரு நிகழ்வை பகிர்ந்திருப்பார் பாருங்க. ஒரு நாள் அவர் வந்து இயற்கைய பார்த்துட்டு ரசிச்சு நின்னுட்டு இருந்தாராம். அப்போ அங்க கூட இருந்த அவருடைய சீடர்கள் கேட்டாங்களாம், ஐயா என்ன இப்படி ரசிச்சு பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொல்றாரு, நான் இத பார்க்கவில்லை, இதுவே இவ்வளவு அழகா இருக்கிறதே, இதற்கு மூலமான இறைவன் எவ்வளவு அழகா இருப்பான்.
நம்மள யார் இந்த மழையை ரசிக்காம யாராவது ஒருத்தரால இருக்க முடியுமா பாருங்க. அந்த மழை வரத்துக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய இடி, மின்னல், அந்த சில்லுன்னு காற்று, மண் வாசனை எப்படி இருக்கும்? அத கரெக்டா பாருங்க, கடவுள் அதை ப்ரோக்ராம் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றாரு பாருங்க. அவன் ஒன்றுமே தெரியாதது போல் எல்லாவற்றையும் இயக்கி வைத்து விட்டு எல்லாவற்றிற்கும் மூலமான அந்த பரம்பொருள் ஒன்றுமே அறியாதது போல் இருக்கின்றான் பாருங்க. எவ்வளவு விஷயம் நம்ம சுத்தி நம்ம இயற்கையை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு தென்னை மரம் வந்து பார்ப்போம், அது வளரத்துக்கான ஏ எடுத்துக்கக்கூடிய காலங்களை பாருங்க. தண்ணிய மட்டும்தான் நம்ம செடிக்கு ஊத்திருக்கோம், ஆனா அங்க உள்ள இளநியா வந்து நிக்குது. அந்த தண்ணிய அந்த குடிக்கிறோம். ஒவ்வொரு விஷயம் நமக்கு இயற்கை வந்து ஆச்சரியத்தை தான் கொடுத்துருக்கு. அந்த இயற்கையே இவ்வளவு ஆச்சரியம் கொடுக்குது அப்படின்னா அந்த இயற்கையை ஏன் வச்சிட்டு இருக்கக்கூடிய இறைவன் எப்படி இருப்பார்? அதை நம்ம நிச்சயமா உணர வேணாமா? அதுக்குதான் சொல்றாங்க பாருங்க, அவன் ஒன்றுமே தெரியாதது போல எல்லாவற்றையும் இயக்கி வைத்து விட்டு எல்லாவற்றிற்கும் மூலமான அந்த பரம்பொருள் ஒன்றுமே அறியாதது போல் இருக்கிறான் பாருங்க. சூட்சமமாய் அனுபவமாய் அறிந்து நிற்கும் தத்துவத்தின் முடிவான தானே ஆன தன்னை அறிந்த வித்தை அது. தர்க்கம் வேண்டாம். நம்மள எந்த ஆர்குமெண்ட்டுமே இதுல நம்ம பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இயற்கை அவ்வளவு விஷயங்களை சொல்லி கொடுக்குது. இப்படி இந்த பிரம்ம வித்தையான இறைநிலையை அடைவதை பற்றி அறிய போனோமே ஆனால் எல்லாமே அவன்தான், அவனன்றி ஒரு அணுவும் அசையாது என்கின்ற உண்மையும் தெரியும். இன்னொரு உண்மை பாருங்க, தவத்தின் முடிவு என்ன? இறைவனை பற்றிய ஆராய்ச்சியோ தன்னை பற்றிய ஆராய்ச்சியோ இரண்டும் ஒன்றுதான். நீங்கள் உங்களுக்குள் மூழ்கி செல்லும் போதோ அல்லது இறைவனை பற்றிய ஆராய்ச்சியில் மூழ்கி செல்லும் போதோ அந்த தத்துவத்தினுடைய முடிவு என்னன்னா, அவனேதான் நானாக வந்திருக்கிறான். தானே ஆன அந்த பரம்பொருளே நானாக வந்திருக்கிறது, எல்லாமாகவும் இருக்கிறது. அவனன்றி வேறு ஒன்றும் இல்லை. தானே ஆன அவனே நானாக வந்திருக்கிறான். தன்னை அறிந்த வித்தை இறைவனை அறிவதற்கு போக வேண்டிய நாம நம்மை பற்றி தெரிந்து கொள்கிறோம். கடவுளை அறிய போகிறோம், ஆனால் முடிவு என்னவென்றால் நம்மை பற்றி நாமே அறிந்து கொள்கிறோம். தேடுகின்ற பொருள் நான் என்பதை அறிந்து கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு உள்ள தான் கடவுள் இருக்கிறார். கடவுளை அறிவதற்கான கலைக்கு போனோம் என்றால் நீங்களே உங்களை பற்றி தெரிந்து கொள்கிறீர்கள். கடவுள் யார் என்று கேட்டாலும் நான் யார் என்று கேட்டாலும் இரு வினாக்களை எழுப்பி சென்றீர்களே ஆனால் வருகின்ற விடை ஒன்றே ஒண்ணுதான். அது யாரு? நாம். கடவுள் யார்? நான். நான் யார்? கடவுள். அப்ப யார் நம்ம? நான் கடவுள். நான் கடவுள் என்று தெரிந்து கொள்ளும் பொழுது என்ன வரும் பாத்தீங்கன்னா, எதிரில இருப்பது எல்லாமே கடவுளா தான் தெரியும். இது கர்வத்தை உண்டாக்கக்கூடியதல்ல, அன்பும் கருணையும் ஊற்றெடுக்கக்கூடியது. எல்லா உயிர்களிலும் இறைவனை காணலாம், எல்லா தோற்ற பொருள்களிலும் கடவுளை காட்சியாக காண்பர். இதுதான் உண்மை. இதை உணர்ந்து விட்டோம் என்றால் அன்பும் கருணையும் மேலோங்கி இவ்வுலகில நிலவும் இந்த ஆறு தீய குணங்கள், பஞ்சமகா பாதங்கள் எவ்வ எதுவுமே இருக்க முடியாது இல்லையா? அப்போ எல்லா பிரச்சனைக்கும் பாவங்களுக்கும் தீர்வு இந்த தன்னிலை உணர்வது தானே. அததான் மகரிஷி பாருங்க, மனிதனும் இறைவனும்ன்றதுல வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு, மனிதனிடம் கடவுள் தன்மை எல்லாமே இருப்பதோடு கடவுளை அறிந்து கொள்ளும் பெருமையும் இருக்கிறது. நம்மள்ட்ட அந்த தன்மை மட்டும் இல்ல, அந்த தன்மையை உணரக்கூடிய பெருமையும் சேர்ந்துதான் இருக்கு. இத்தகைய பெருமையை அவனிடம் இருக்க அதனை மறந்து தன் உடல் அளவிலே எல்லை கட்டி கொண்டிருக்கிறான். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்நிலையிலேயே இருந்து விடுதலை பெற வேண்டுமானால் அவன் தன் உயிரை பற்றிய அறிவு பெற வேண்டும். உயிரின் தன்மை என்ன, அதன் மூலம் என்ன? பரம்பொருளே அதன் எழுச்சி நிலையே உயிராக இருக்கிறது. இன்று இந்த உடலில் உயிர் இருந்தாலும் பரம்பொருளின் தொடர்பு அறுபடாமல் தொடர்ந்து இருந்து கொண்டே உள்ளது. உடலுக்குள் இருக்கும் உயிர் உணர்ச்சியின் அனுபோகத்தில் உடல் வரைக்கும் எல்லை கட்டி கொண்டு இருந்தாலும் தன் முழுமையை உணர்ந்து கொண்டால், தன் மூலத்தையும் வியாபகத்தையும் அறிந்து கொண்டால் எல்லாவற்றிலும் தன்னையே பார்க்கின்ற ஒரு தன்மை வந்து விடுகிறது. அப்ப சிறுமை, பெருமை, தன்முனைப்பு எல்லாம் நீங்கி விடுகின்றன. இந்த நிலையில் பிறரை மதிக்கவும் ஆதரிக்கவும் பரிவு காட்டவும் மேல்நிலைக்கு கொணர்வுமான பொறுப்புணர்ச்சியை பெறுகிறான். அதுதான் மகரிஷி சொல்லிப்பார் பாருங்க, தன் நிலையை உணர்வது இறைநிலையை உணர்வதாகும். அப்போது பிறப்பின் நோக்கம் முழுமை அடையுதானே. அப்ப வாழ்வின் தன்மையை விளக்கப்படுகிறது இந்த இடத்துல. மகரிஷி சொல்லுவார் பாருங்க, பரிணாம வளர்ச்சியில் ஏற்படும் மாற்றங்களை எல்லாம் மறந்து விடாமல் மூலத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு இருப்பாரு. இந்த ஞான வாழ்வுல சொல்லியிருப்பார் பாருங்க, உன்னை நீ யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமாயின் அதற்கு எந்த உப கருவியும் பயன்படாது. நீங்க எந்த கருவியை வச்சாலும் நீங்க உன்னை யாருன்னு யாரு யாராலையும் சொல்ல முடியாது. நீ உன் உள் ஒடுங்கித்தான் பார்த்தாக வேண்டும். நம்ம உள்ள ஒடுங்கணும். இப்பயிற்சி பகுத்தறிவோடு தொகுத்துணர்வு என்றும் சிறப்பை அளிக்கும். அறிவு விரிந்த நிலையில் ஒவ்வொரு செயலையும் திறமையா செஞ்சு செஞ்சு வெற்றி நமக்கு கிடைக்கும். ஆகவே தான் செய்யும் ஒவ்வொரு செயலும் மற்றவர்களை பாதிக்கும் என்பதையும் தன் இயக்கம், தொடர்பியக்கம், பிரதிபலிப்பு இயக்கம், எதிரியக்கம், விளைவு ஆகியவை மூலம் தன் செயலின் பயன் தன்னையே நோக்கி திரும்பி வரும் அப்படிங்கின்ற பேர் உண்மையையும் காரண காரிய விளக்கமும் மனதிற்கு தெளிவாக புரியும். ஆக மனம் அதற்கு மூலமானது உயிர், அதற்கு மூலமான இருப்பு நிலை மெய்ப்பொருள் என்ற உண்மை விளக்கம் பெற்றால்தான் தன்னிடம் பிரகாசிக்கும் அதே மெய்ப்பொருள் தான் எல்லா இடத்திலும் எல்லாருக்கிட்டையும் இருந்து பிரகாசிக்கிறதுங்கின்ற விழி விழிப்புணர்வு நமக்கு ஏற்படும். இந்த விழிப்புணர்வு நமக்கு வந்துட்டா நிச்சயமா ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைக்கான தீர்வும் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு அழகான அமைதியில தான் வந்து நிற்கும். இந்த விழிப்பை தந்த முறையான பயிற்சி மூலம் முழுமை பேரடைய செய்யும் பெரு நெறியே தான் நம்மளுடைய எளிய முறை குண்டலினி யோகம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த பொருளிலேயும் அவனை காணலாம், எந்த நிலையிலேயும் அவனை காணலாம், அவனாகவே இருக்கலாம், அவனோடு உறவாக இருக்கலாம், உறைந்து இருக்கலாம், உடலால் வேறுபட்டு இருந்தாலும் உள்ளத்தாலும் அறிவாலும் ஒன்றுபட்டு இருப்பதை உணரலாம். இந்த நிலைக்கு அறிவை உயர்த்த வல்லது, அறத்தை உணர்த்த வல்லது எதுன்னு பாத்தீங்கன்னா தவமும் அகத்தாய்வும். அந்த தவமும் அகத்தாய்வும் நீங்கள் பெற்று விட்டீர்கள், செய்து கொண்டு வருகிறோம், அதனுடைய பலனை உணர்ந்து கொண்டு வருகிறோம். அதனை அழகாக மேலும் ஆழமாக சிந்தித்து செயல்படுத்தி பயனடையுங்கள். நீங்கள் பயனடைந்து மற்றவர்களுக்கும் அந்த பயன் வீசட்டும் என்று கூறி இச்சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். இவ்வாய்ப்பை அளித்த ஸ்கை yoga சென்டர் துபாய் அன்பர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
அம்மா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்,
வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வையகம்,
ரொம்ப அருமையா இருந்தது உங்களுடைய பதிவு.
வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வையகம்,
வாழ்வின் மதிப்பு அறியாமை என்ற தலைப்புல ரொம்ப எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப அருமையா சொல்லி சொல்லி கொடுத்துருக்கீங்கம்மா.
வாழ்க வளமுடன்,
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம்,
வாழ்க வளமுடன்மா.
அன்பர்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா பகிர்ந்து கொள்ளலாம்.
வாழ்க வையகம்,
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்,
அம்மா வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா.
வைய
வாழ்க வளமுடன் ஆனந்தி அம்மா. ஆஹ் நான் சபரீஷ் பேச. ஆஹ் அம்மா நீங்க உங்க ஸ்பீச் நல்லா இருந்தது அம்மா. நீங்க அந்த பாடல் சொன்னது ஆஹ் அதெல்லாம் எடு- எடுத்துக்காட்டு ரொம்ப நல்லா இருந்தது அம்மா. மனமார்ந்த நன்றிகள் உங்களுக்கு. ஆஹ் அம்மா என்னுடைய ஒரே ஒரு கேள்வி வந்து, அறியாமை அப்படின்னா ஆஹ் நான் நினைச்சிட்டு இருந்தேன் அறியாமை இக்னோரன்ஸ் தான் அறியா
வாழ் வாழ்க வையகம்,
பிளிஸ். ஆனா வந்து இக்னோரன்ஸ் is bliss அப்படின்னா
வளமுடன்,
தான். ஆனா அது அது அந்த விளைவு விளைவு தெரியாம ஒரு முடிவு எடுத்துட்டா கூட அந்த அதோட விளைவை நினைச்சு வருத்தப்படுறது உண்டு, கஷ்டப்படுறோம்.
வாழ்க வை
ஆஹ் அப்போ அது வந்து இக்னரன்ஸ் வந்து உண்மையாவே எப்படிமா பிளிஸ் ஆகும்? உண்மையாவே அது எப்படி, அதுக்கு எப்படி மதிப்பு கொடுக்க முடியும்? அறியாமை அறிய அறிந்தாதானே வாழ்க்கையில உண்மையான சுகம்.
வாழ்க வையகம்,
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்வின் மதிப்பு நம்ம வந்து அறியாமைன்ற, அதாவது நமக்குள்ள இருக்கிறது நமக்கே தெரியாம தானே நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
வாழ்க வளமுடன்,
அதை தெரிந்து நமக்கு காட்டக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு இலக்கா இருக்கக்கூடியது நம்மளுடைய தவம் மட்டும்தான்.
வாழ்க வா
அறியாமைங்கிறது வந்து நம்மளுடைய தவறு கிடையாது. மனிதன் இந்த உலகத்துல வந்து ஒரு பிறப்பு எடுத்து வந்திருக்காங்க அப்படின்னா அவன் அவனை அறியணுங்கிறதுக்காக தான் அந்த பிறப்பு எடுத்து வந்துட்டு இருக்காங்க.
வளமுடன், வா
ஆனா நம்ம இங்க வந்து சில சூழ்நிலை காரணங்களாலும் பழக்கத்தின் காரணங்களாலும் ஐம்புலன்களின் இதனாலையும் நம்ம சிக்கி அதை நம்ம மாத்தி வேற வழியில போனாலும் நம்மளுடைய நோக்கம் ஒரே நோக்கம், பிறப்பின் நோக்கம் எது?
வாழ்க
முழுமையடைகிறதுதான்.
வாழ்க
நானு முன்னே சொல்லிப்பேன் பாருங்க, நம்ம செய்யக்கூடிய தவறே வந்து பாத்தீங்கன்னா எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இறைநிலை அடையறதுக்கு தான்.
வை
ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா என்னை இறைநிலை அடைய விடாம என்னை இந்த ஆசையில வந்து என்னை சிக்கிக்கிட்டியே, உன்னை விட்டு நான் போயிட்டு நான் திருப்பி இறைநிலை அடைய நான் போகணும், என் வேலை அதுதான்.
வையகம்,
அதனாலதான் வந்து டக்கு டக்குன்னு அவசர அவசரமா இந்த வேலை அந்த வேலை எதா இருந்தாலும் முடிச்சிட்டு திருப்பி நம்ம கடைசியா எங்க போய் நிப்போம்னு பாத்தீங்கன்னா இறைநிலை அடைய தான் போவோம்.
வா
அந்த அறியாம கூட எதுக்காக வருதுன்னு சொல்றாரு மகரிஷி சொல்லிப்பாரு. இந்த ஆறு தீய குணம் எதுக்காக செய்யற அப்படின்னா, உன்னால அந்த இறைநிலை அடைய முடியலன்ற அந்த வெறுப்பு தான் உனக்கு அந்த தீய குணங்களை செய்ய வைக்குது.
எப்பேற்பட்ட மனுஷன் இந்த உயிர்ல இந்த உலகத்துல பிறந்திருந்தாலும் அவருடைய நோக்கம் அங்க போகிறத ஒன் இதுதான் இருக்கும். அதுதான் சொல்லியிருப்பாங்க பாருங்க, ஒரு செடியை எந்த இடத்துல ஒடிச்சாலும் அது மேல் நோக்கி தான் போகும். நம்ம என்ன காரணத்துக்குனால நம்ம அதை வந்து நம்ம திசை திருப்புச்சுனாலும் நம்மளுடைய செயல், நம்மளுடைய பிறப்பு இறைவனை நோக்கி போறது. ஆனா நம்மளுடைய செயல் அப்படியே உடைஞ்சு போன அந்த செடி மாதிரி பக்கவாட்டுல வந்து உடைஞ்சாலுமே திருப்பி நம்மளுடைய எண்ணம் எங்க போகும்? அங்க மேல் நோக்கி தான் போகும். ஆஹ் நம்மளுடைய பாவ பிணைகள், பழி, அந்த செயல்கள்லாம் என்ன பண்ணும், நம்மளைய சுத்தி நம்மள அதை செய்ய விடாம பண்ணும். அதோட வெறுப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறைய விஷயங்கள், இந்த இக்னோரன்ஸ் கூட அது ஒன்னாதான் அது இருக்கும். அதுதான் அவர் சொல்லுவாரு, இந்த ஆறு தீய குணங்கள் கூட நம்ம அதை நோக்கி போக முடியாம தடுக்கிறதுனாலதான் அது வருதே தவிர்த்து அதை உணர்ந்துட்டோம்னா அது யாருமே செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அறியாமைங்கிறது இந்த இடத்துல அதை பொருட்படுத்த முடியாது இல்லையா? உங்களுடைய சந்தேகம் இதுல தீர்வடைந்ததா?
அ ஆமாம்மா. கரெக்ட்டாம்மா. கரெக்ட்டா சொன்னதம்மா. அந்த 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 ட்ரீ பத்தி சொன்னது ரொம்ப நல்லா இருந்ததும்மா. அந்த உவமை. அ மனமார்ந்த நன்றிகள் அம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
வாழ்க வளமுடன்மா. ரொம்ப அருமையான விடை கொடுத்திருந்தீங்க. அறியாமைய பத்தி ஐயா கேட்ட கேள்விக்கு ரொம்ப அருமையா இருந்ததுமா. விளக்கம் நல்லா கொடுத்திருந்தீங்கம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா.
வாழ்த்துக்கள் கூறி இன்றைய நிகழ்ச்சிகளை நிறைவு செய்து கொள்வோம். அன்பர்கள் அனைவரும் துரிய நிலைக்கு வந்துடலாம்.
வாழ்க வையகம்.
இன்று சிறப்பாக சிந்தனை விருந்து கொடுத்த அருள்நிதி ஆனந்தி ஸ்ரீனிவாசன் அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அவர்களின் உடல் நலம் வாழ்க வளமுடன், குடும்ப வளம் வாழ்க வளமுடன், தொழில் வளம் வாழ்க வளமுடன், ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். சிறப்பாக தவம் நடத்தி கொடுத்த துணை பேராசிரியர் பாரதி சேகர் அவர்களை வாழ்த்துவோம். அவர்களின் உடல் நலம், குடும்ப வளம், தொழில் வளம், ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். இன்றைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட நாமும் நமது அன்பு குடும்பமும் குடும் உடல் நலம், குடும்ப வளம், தொழில் வளம், ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன்.